தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கு அதிமுக முடிவுகளை மேற்கொள்ளும். தற்பொழுது அதிமுக 3-4 அணியாக பிரிந்து இருப்பதன் காரணமாகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்த டிடிவி தினகரன் கூட்டணியிலிருந்து விலகியவுடன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான தோல்வியே ஏற்படுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை இருக்கிறது என்றும், இது நீடித்தால் நிச்சயம் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் தமிழகத்தில் அதிமுக காணாமல் போய்விடும் என்றும், அதற்கு முன்பாகவே அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள், செங்கோட்டையன், சசிகலா மீண்டும் அதிமுகவில் இணைந்து தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியும் சில அமைச்சர்கள் பதவியும் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகத்தில் அதிமுகவின் நிலைமை மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இளைஞர்களும் மாணவர்களும் குறிப்பாக பெண்களும் விஜய் அவர்களுக்கு அதிக அளவில் ஆதரவுகளை கொடுப்பதன் காரணமாக தமிழக அரசியலில் 2026 மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் நடக்கும் என்று டிடிவி தினகரன் அவர்கள் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களது தலைமையில் நாங்கள் நிச்சயம் கூட்டணி வைப்போம். நேற்று வந்தவர் விஜய் அவர்கள், அவரது தலைமையை ஏற்கலாமா என்று பலரும் கூறி வருகிறார்கள். அதில் என்ன தவறு இருக்கிறது? விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு ஊழல் செய்வதற்கு ஒன்றும் அரசியல் செய்யவில்லை. மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவருடன் கைகோர்க்கிறோமே தவிர, அவர் ஜூனியர், வயதில் சின்னவர், அவரது தலைமையை ஏற்கலாமா என்று எல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது. அப்படி சேவை செய்வதற்கு அரசியலுக்குள்ளே வரவே கூடாது. பாகுபாடு இல்லாமல் தலைமையை ஏற்று நிச்சயமாக நாங்கள் களப்பணிகளை ஆற்றுவோம் என்று டிடிவி தினகரன் அவர்கள் கூறியுள்ளார். இன்னும் ஒரு சில கட்சிகளும் விஜய் அவர்களது தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கான முடிவுகளையும் எடுத்துள்ளது. மேலும் அதிமுக மட்டும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை மாற்றிவிட்டால் நிச்சயம் அதிமுகவும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்துடன் தலைவர் விஜய் அவர்களுடன் கைகோர்ப்பார்கள். அப்படி நடந்தால் நிச்சயம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தி உருவாக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் நடக்கும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.